Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில எல்நினோ குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். கடந்த சில ஆண்டுகளாகவே லானினா என்ற அமைப்பை தான் அவ்வப்போது கேட்டுட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட 2020 முதல் 2025ஆம் ஆண்டு வரை ஒரு 6 ஆண்டுகள்ல 5 ஆண்டுகள் லானினா ஆண்டா அமைந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த ஆண்டு வரக்கூடிய மாதங்கள்ல எல்நினோ உருவாவதற்கான சாதக சூழல் உருவாகியிருக்கு. இந்த எல்நினோவின் தாக்கம் குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். அடுத்தடுத்த வெதர் அப்டேட்களை தொடர்ச்சியாக பெறுவதற்கு Delta Weatherman யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். குறிப்பா இந்த லானினா ஆண்டுகளாக கடந்த 5 ஆண்டுகள் அமைந்ததன் காரணமா நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குளிர்காலமான ஜனவரி பிப்ரவரி மாதங்கள் மற்றும் கோடை காலத்துல மே மாதத்திலையும் ஏப்ரல் மாதங்கள்லையும் கோடை மழை இயல்பை விட அதிகமாக பதிவாவதும், இந்த ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல குளிர்கால மழை அதிகமாக பதிவாவதும், பருவமழை நீடித்து ஜனவரி பொங்கல் வரைக்குமே மழைப்பொழிவு நீடிப்பது, அதே போல உருவான புயல்கள் அனைத்துமே ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயல்கள், அப்படிதான் நம்ம இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான் பார்த்தோம். அதே போல கோடை காலத்துல வெப்பத்தின் தாக்கம் சற்று கூடுதலாக இருந்தாலும் பெரிதாக பாதிக்கும் அளவிற்கான வெப்பமோ அல்லது வெப்ப அலைகளோ இல்லை. இது போன்ற ஒரு சூழல் நிலவி வந்த நிலையில தற்போது கடல் சார்ந்த அமைப்புகள் மாற தொடங்கியிருக்கு. குறிப்பா தற்போது நிலவக்கூடிய இந்த லானினா அமைப்பு தற்போது பார்த்தோம்னா வலுவிழக்க தொடங்கியிருக்கு. அடுத்த 2 மாதங்கள்ல நியூட்ரல் சமநிலை என்ற ஒரு அமைப்புக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனை தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை காலமான ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான மாதங்கள்ல, குறிப்பா ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்கள்ல எல்நினோ அமைப்பு மீண்டும் வலுப்பெறுவதற்கான ஒரு சாதக சூழல் தென்படுது. இந்த எல்நினோ என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். இந்த எல்நினோ, லானினா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நமக்கு கடல்ல இருக்கக்கூடிய வெப்பநிலையை வகைப்படுத்துறோம், அவ்வளவுதான். குறிப்பா பசிபிக் பெருங்கடல் இருக்குல்ல, அந்த பசிபிக் பெருங்கடல்ல பசிபிக் பெருங்கடலின் கிழக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் இயல்பை விட குறைவான வெப்பநிலை நிலவும் போது அது லானினா அமைப்பு அப்படின்னு நம்ம வந்து வகைப்படுத்துறோம். அதுவே கிழக்கு மற்றும் மத்திய பசிபிக் பெருங்கடல்ல இயல்பை விட அதிகமான வெப்பநிலை நிலவும் போது அது எல்நினோ அமைப்பு என்று வகைப்படுத்துறோம். அப்படி எல்நினோ அமைப்பு இருக்கும்போது அந்த கிழக்கு மற்றும் மத்திய பசிபிக் பெருங்கடல்ல வெப்பநிலை இயல்பை விட அதிகமாக இருக்கும்போது நமக்கு இந்திய பெருங்கடலை பொறுத்தளவிற்கு இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதிகளில் வெப்பநிலை கூடுதலாகவும் மேற்கு பகுதிகளில் வெப்பநிலை குறைவாகவும் இருந்துச்சுன்னா அதை எதிர்மறை ஐஓடி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த எல்நினோ காலகட்டத்தில் நமக்கு நேர்மறை ஐஓடி தான் வரும். அதாவது மேற்கு பசிபிக் பெருங்கடல்ல சோமாலியா கடல் பகுதிகளில் வெப்பநிலை இயல்பை விட அதிகமாகவும் சுமத்ராவை ஒட்டிய கடல் பகுதியில் வெப்பநிலை இயல்பை விட குறைவாகவும் இருக்கும். அதை பாசிட்டிவ் ஐஓடி அப்படின்னு சொல்லுவோம். எப்பயுமே இந்த El Niño pattern positive IOD கூட தான் வரும். இப்போ வரக்கூடிய மாதங்கள்ல குறிப்பா நமக்கு ஜூன் மாதத்திலிருந்து அந்த நியூட்ரல் எல்நினோவை நோக்கி பயணிக்க தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இந்த ஆண்டின் பிற்பகுதியில் ஒரு வலு குறைந்த எல்நினோ உருவாவதற்கான சாதக சூழலும் தென்படுது. சரி, இந்த அமைப்பு என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் 2027ஆம் ஆண்டு ஒரு வலுவான எல்நினோ ஆண்டாக அமைய இருக்கு. அப்படி பார்த்தா இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்தளவிற்கு டெவலப்பிங் எல்நினோ, அதாவது எல்நினோங்கிற ஒரு அமைப்பு உருவாக தொடங்கக்கூடிய வருடமா இந்த வருடம் அமையும். இந்த வருடத்தின் பிற்பகுதியில், குறிப்பாக அந்த இறுதி காலகட்டத்தில் வடகிழக்கு பருவமழை காலகட்டமான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் வலு குறைந்த எல்நினோ உருவாவதற்கும், அந்த வலு குறைந்த எல்நினோ 2027ஆம் ஆண்டு வலுவான எல்நினோவாக மாறுவதற்குமான ஒரு சூழல் காணப்படுது. அப்படி பார்க்கும்போது 2020 முதல் 25 வரை நீடித்த அந்த 6 ஆண்டுகள்ல 5 ஆண்டு லானினா அந்த சைக்கிள் பிரேக் டவுன் ஆகி தற்போது எல்நினோ சைக்கிள் தொடங்க இருக்கு. இந்த எல்நினோ சைக்கிள் 5 ஆண்டுகள்லாம் நீடிக்காது, அதிகபட்சம் 2 ஆண்டுகள் தான். அப்படி பார்த்தா 2026, 2027 ஆகிய 2 ஆண்டுகள் நமக்கு எல்நினோ ஆண்டா அமைய இருக்கு. அதில் 2026 வலு குறைந்த எல்நினோவாகவும் 2027 வலுவான எல்நினோவாகவும் அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இதன் தாக்கம் என்னவா இருக்க போகுது, இதனால வானிலையில எப்படியெல்லாம் மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கும். இது நம்ம தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நமக்கு வந்து கோடை காலம், நம்ம அதே போல தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை என அறிக்கைகள் வழங்கப்படும். ஆனால் இந்த எல்நினோவால என்னெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம், என்னெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நமக்கு வெப்பம் என்பது அதிகமாக இருக்கும், வெப்பமான நாட்கள் அதிகமாக இருக்கும். நமக்கு இயல்பான மழைப்பொழிவு கிடைத்தாலுமே அது ஒரு வாரம் 10 நாளில் கிடைக்கக்கூடிய மழையாக அமையும். பிற நாட்களில் குறைந்தபட்ச வெப்பநிலை சற்று கூடுதலாகவும் அதிகபட்ச வெப்பநிலை கூடுதலாகவும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கோடை காலத்தில் வெப்ப அலைகளின் தாக்கம் அதிகமாக இருக்கும், வறண்ட நாட்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தற்போது நிலவக்கூடிய இந்த லானினாவின் தாக்கத்தினால இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு கோடை காலத்தை பொறுத்தளவிற்கு வெப்பம் சென்ற ஆண்டை விட சற்று கூடுதலாக இருக்கும். ஆனால் அவ்வப்போது மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதன் காரணமாக சற்றே சமாளிக்கக்கூடிய அளவில் தான் இந்த ஆண்டு கோடை காலம் இருக்கும். வெப்பமும் இருக்கும், சில நாட்கள் மழைப்பொழிவும் இருக்கும். அதே போல வெப்ப அலைகளின் தாக்கம் சற்றே குறைவாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக வெப்பநிலை 2025 விட சற்று கூடுதல் என்ற நிலையில நம்மளால சமாளிக்கக்கூடிய நிலையில இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதுவே 2027ஆம் ஆண்டு பார்த்தோம்னா வெப்பம் மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வெப்ப அலைகளின் தாக்கம் தமிழகம் மட்டுமின்றி இந்தியா முழுவதுமே மிக தீவிரமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா எல்நினோவின் தாக்கம் என்பது இந்த ஆண்டே நம்ம உணர தொடங்கினாலும் அது 2027ஆம் ஆண்டு சம்மர்ல தான், அதை ஏப்ரல் மே மாதங்கள்ல தான் அதன் தீவிரம் என்பது அதிகமாக இருக்கும் அப்படின்னு கணிக்கப்படுது. அது மட்டுமல்லாது நமக்கு பருவமழை காலங்களில், தென்மேற்கு பருவமழை காலங்களில் எடுத்துட்டோம்னா கடந்த சில ஆண்டுகளாகவே ஒரு உதாரணத்திற்கு மேட்டூர் அணைக்கு கர்நாடகாவிலிருந்து உபரி நீர் அதிகமாக வந்து கடல்லையே சென்றடைந்ததை தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் இனி வரக்கூடிய 2 ஆண்டுகள் நமக்கு கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இயல்பான பருவமழை பதிவானாலும் அது குறுகிய நாட்களில் பதிவாகக்கூடிய மழைப்பொழிவாக அமையும்னு எதிர்பார்க்கப்படுவதனால அதிகபட்ச நீர் கிடைப்பது என்பது சிரமமாக இருக்கும். அதே போல தண்ணீரை கேட்டு பெற வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். நமக்கு மேட்டூர் அணையை பொறுத்தளவிற்கு உபரி நீர் திறந்து கடல்ல கலக்கும் அளவிற்கான ஒரு நிலை ஏற்படுமா என்பதும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படி பார்த்தா கடந்த 4-5 ஆண்டுகள்ல கிடைக்கப்பெற்ற தண்ணீரை விட குறைவாக தான் வரக்கூடிய 2 ஆண்டுகள் 2026-27 ஆண்டுகள்ல கர்நாடகா மற்றும் கேரளா நீர்பிடிப்பு பகுதிகளில் இருந்து தண்ணீரை எதிர்பார்க்கலாம். அதற்கு தகுந்தாற் போல நம்ம தண்ணீரை பயன்படுத்தணும். அதற்கு தகுந்த நடவடிக்கைகளை தமிழக அரசும் எடுக்கணும் அப்படிங்கிறதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. சரி, அது மட்டும் அல்லாது நமக்கு அவ்வப்போது இடிமழை பதிவானதை பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் இந்த 2026-27 ஆண்டுகள்ல ஜூன் முதல் அக்டோபர் வரையிலான காலகட்டத்திலையும் தமிழகத்துல வெப்பத்தின் தாக்கமும் வெப்பமான நாட்களின் தாக்கமும் அதிகம் இருக்கும். அதே போல இந்த வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் மிக குறைவாகவும் ஒரு பரவலான நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கு சாதகமான ஒரு அமைப்பாக அமையாது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது பொதுமக்களும் விவசாயிகளும் சற்று தண்ணீரை சேமிக்க வேண்டிய சூழலும் சற்று சிக்கனமாக பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழலும் ஏற்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கப்படுது. சரி, வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும்? எல்நினோ ஆண்டுகள் என்றாலே வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமாக தான் இருக்கும். அதன் காரணமாக நம்ம வடகிழக்கு பருவமழை குறித்து கவலை கொள்ள தேவையில்லை. குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் எல்லாம் இதுவரைக்கும் கடந்த சில ஆண்டுகள்ல பெரிதாக மழை பதிவாகல. ஆனால் இந்த எல்நினோ பாசிட்டிவ் ஐஓடி தாக்கத்தினால 2026-27 ஆகிய ஆண்டுகள்ல நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை காலமான அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல. இதுல இன்னொன்னு குறிப்பா நம்ம பார்க்கணும். லானினா ஆண்டுகள்ல பருவமழை தொடங்குவது தாமதம் அடையும். இயல்பான நேரத்துல தொடங்கினாலும் பின்பட்ட மழைப்பொழிவு தான் பரவலா பதிவாகும். ஜனவரி வரைக்கும் நீடித்து மழையை கொடுக்கும். ஆனா இந்த எல்நினோ ஆண்டுகள்ல எடுத்துட்டோம்னா நமக்கு இயல்பாகவே பருவமழை வந்து ஐப்பசி முதல் வாரத்திலேயே தொடங்கிவிடும். அதே போல மார்கழி முதல் வாரத்திலேயே பருவமழை பின்வாங்கும் நிகழ்வும் தொடங்கிரும். அப்படி பார்த்தா சரியான நேரத்துல மழைப்பொழிவு தொடங்கி சரியான நேரத்துல நிறைவு பெறுங்கிறதும் விவசாயிகளுக்கு சற்று கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய, கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. ஏன்னா இதுவரைக்கும் பருவமழை தாமதமா தொடங்கி தாமதமா நீடித்தது, குளிர்காலத்துல பருவமழை நீடித்ததெல்லாம் இதன் காரணமாக பல பிரச்சனைகளை வந்து விவசாயிகள் வந்து சந்திச்சிருப்பாங்க. ஆனால் இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு ஏற்படும் இந்த அடுத்த 2 ஆண்டுகளில் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக பார்த்தா எல்நினோ வர்றதுனால மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் வெப்பமான நாட்களும் வெப்ப அலைகளும் வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகுது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளணும். அதே போல நமக்கு இதுவரை கடந்த சில ஆண்டுகளாக எல்லா காலங்கள்லையுமே மழை பெற்றிருப்போம். அது குளிர்காலமாக இருக்கட்டும் அல்லது கோடை காலமாக இருக்கட்டும் அல்லது தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை என ஆண்டு முழுவதும் மாதத்திற்கு ஒரு மழை பதிவாகி இருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பா 2026 ஜூன் முதல் பார்த்தோம்னா நமக்கு மழைப்பொழிவு நாட்கள் என்பது குறையும், அவ்வப்போதுதான் மழைப்பொழிவு நிகழும் அப்படிங்கிறது தான் தற்போதைய ஒரு நிலை. ஆனால் இதில் நம்ம குறிப்பாக பார்க்கணும்னா வடகிழக்கு பருவமழை தான் தமிழகத்திற்கு பிரத்யேகமாக மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு பருவமழை காலம். அந்த வடகிழக்கு பருவமழை காலம் என்பது எல்நினோ பாசிட்டிவ் ஐஓடி காலங்களில் மிக சிறப்பாக இருந்திருக்கு. வரக்கூடிய அந்த எல்நினோ ஆண்டுகள்லையுமே மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் தற்போதைய எல்நினோ எதிர்பார்க்கப்படுவதன் குறித்தான ஒரு காணொளி. அடுத்தடுத்த அறிக்கைகளில் நம்ம கோடை காலம் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பது குறித்து விரிவான அறிக்கை வெளியிடுகிறேன். அது வரைக்கும் இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். நன்றி.